வணக்கம். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர ரோடு இதுதாங்க. ஈசிஆர்லன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. இதாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி. Fully compound. Frontage பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா Ecr கூவத்தூர் நியரில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நமக்கு என்ட்ரன்ஸ் கேட்டு இது. இதாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லா மரங்களும் இருக்குது. தென்னை மரம், மாமரம், சப்போட்டா, கொய்யா, நெல்லி, முந்திரி, அது போல் எல்லா மரங்களும் இருக்குது. இது உள்ள பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குது. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.